தெரிஞ்ச வரலாறு தான், திரும்ப ஈமான புதுப்பிப்போம். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். ஏன்னா சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பாடம் சொல்லி கொடுத்ததே ஒரு எறும்பு தானே. எறும்பு அந்த எறும்பு சொல்லு என்ன சொல்லுச்சு? சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துடைய படம் வருது, நீங்க உங்க உங்க பொந்துகளுக்குள்ள போய் நீங்க உங்களை காப்பாத்திக்கங்க அப்படின்னுச்சு. இப்ப சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அந்த எறும்பு கூப்பிட்டு கேட்குறாங்க, நான் நபி, எப்படி உன்னைய மிதிப்பேன்? அதை நீ வந்து எப்படி இந்த உன்னுடைய குடும்பத்துக்கு உன்னுடைய கூட்டத்தாருக்கு எப்படி நீ அறிவிக்க போச்சு? அப்ப அந்த எறும்பு சொல்லுது, நீங்க மிதிச்சிருவீங்கன்னு பயந்து நான் அனுப்பல, உங்களுடைய ஆடம்பரத்தை பார்த்து என் கூட்டம் தெரிந்து கொள்ளுமேன் என்று அனுப்புனேன். நீங்கள் அறியாமையாக மிதித்து விட்டால் அந்த பாவம் உங்களுக்கு வந்து சேருமேன்னு அனுப்புனேன். அந்த எறும்புக்கு எப்படி தொலை தூரமான ஒரு அறிவு அல்லாஹ் கொடுத்துருக்கான்னு பாருங்க. நம்ம நினைக்கிறோம் எறும்புண்டு. அப்ப என்ன செய்யுது, நான் வந்து இந்த மாதிரி நான் நினைச்சேன் அப்படின்னு சொல்லும் போது, அப்படி சொல்லும் போது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டாங்க. அந்த எறும்பை கூப்பிட்டு கேட்குறாங்க, உனக்கு என்ன வேணுமோ கேளு நான் தாரேன். அவங்க நினச்சிக்கிட்டாங்க, ஒரு ஜிலேபியை வாங்கினா காலம் எல்லாம் உட்காந்து திங்கும், ஒரு லட்டை கொடுத்தா வயசு வருஷம் பூரா அதுதான் திங்கும், வேற என்ன கேட்கும் இந்த எறும்பு அப்படின்னு நினச்சிக்கிட்டு சொல்கிறாங்க. உனக்கு என்ன வேணும் கேளு நான் தாரேன். எறும்பு சொல்லுது லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து, நான் வந்து மிஸ்கின்ட்டெல்லாம் எதுவும் கேட்கறது இல்லை. யாரை பார்த்து சொல்லுது? லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து என்ன சொல்லுது எறும்பு? நான் மிஸ்கின்ட்டெல்லாம் கேட்கறது இல்லை. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கோவம் வருமா வராதா? கோவத்தை அடக்கிக்கிட்டு விவரமான எறும்பா இருக்கும் போல, நம்ம மதுவா விவரம் கேட்போம் அப்படின்னு நினைச்சு கேட்குறாங்க. என்னைய போய் நான் வந்து அல்லாஹ் தஆலா எனக்கு யாருக்குமே கொடுக்காத ஆட்சியை கொடுத்துருக்கான், இனிமே யாருக்கும் கொடுக்க முடியாத ஆட்சியை கொடுத்துருக்கான். அப்படி இருக்கும்போது என்னைய மிஸ்கின்னு சொல்லிட்டீங்க, என்ன காரணத்துக்கு சொன்னேன்? நான் அதெல்லாம் இல்லை, என்னுடைய ராஜாங்கத்துல எல்லாம் இருக்கு, நீ என்ன கேட்டாலும் நான் தருவேன். சொன்ன உடனே அது சொல்லுது, நான் திரும்ப சொல்றேன், மிஸ்கின்ட்ட கேட்க மாட்டேன், உங்களால கொடுக்க முடியாது, உங்களால கொடுக்க முடியாது. அப்படி நீ என்ன கேட்க போற கேளு அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கு அந்த எறும்பு சொல்லுது, என்னுடைய ரிசுக்கு எது வரைக்கும் அல்லாஹ் வச்சிருக்கேன், உங்களால சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. என்னுடைய ஆயுள் எவ்வளவு நீளம், எவ்வளவு எது எவ்வளவு நாள் வரைக்கும் வாழ்வேன், இந்த ரெண்டு விஷயத்த சொல்லுங்க. சுலைமான் சொல்ல சொல்றாங்க, எனக்கு ரெண்டு விஷயமும் தெரியாது, நான் இதைத்தான் முதல்லயே நான் சொன்னேன், உங்க மிஸ்கின்ட்டு நான் கேட்க மாட்டேன்.
இது ரெண்டும் உங்களுக்கு தெரியாத வர எனக்கு என்ன தேவைங்கிறது இந்த ரெண்டும் கொடுக்குறேன்ல என் ரப்புல் ஆலமீன், அவன்கிட்டயே நான் கேட்டு வாங்கிக்கிறேன். உங்கள்கிட்ட கேட்டு நான் வாங்கணும்னு அவசியம் இல்லை. அப்பதான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் நினைச்சாங்களாம், ரிசுக்குங்கிறது ரப்புல் ஆலமீன் ஹனியும் ஹமீதானவன், அவனை தவிர யாராலையும் கொடுக்க முடியாது அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சாங்களாம். சுபஹானல்லாஹ். இது நம்ம கேட்கறதுக்கு கதையா இருக்கலாம், நம்ம வாழ்க்கையிலேயே நம்ம பார்த்துருக்கலாம். பணம் காப்பாற்றும், சொத்து காப்பாற்றும், பிள்ளைகள் காப்பாற்றுவாங்க அப்படின்னு வாழ்ந்த காலங்கள் போய் முதுமை வந்ததுக்கு பிறகு ஏன் ரப்பு காப்பாற்றுவான்னு சொல்றதை விட நம்ம வாழும் காலத்திலேயே அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி அவன்கிட்ட ஏழை, அவன் பணக்காரன், பணக்காரவங்கள்ட்ட இரவு நேரம் போய் கேட்டால் யாராவது சந்தோஷமா கூப்பிட்டு கொடுப்பாங்களா? மூணு மணிக்கு போய் கதவை தட்டி யார்கிட்டையாச்சும் அல்லாஹ் பாதுகாக்கணும். ஒண்ணுமான ஒரு ஆயிரம் நூறுரூவா கேட்டு பாருங்களேன். மூணு மணிக்கு தூங்கி கிடக்கிறவங்களை எழுப்பி நூறுரூவா தான் அவங்கள வாழ்த்தவா செய்வாங்க. இந்த நேரம் தான் கிடைச்சிச்சா உனக்கு அப்படின்னு நம்மளை என்ன செய்வாங்க, வசைப்பாடுவாங்க. ஆனா ரப்புல் ஆலமீன் என்ன சொல்றான், நீ ராத்திரி நேரம் கேளு நான் தாரேங்கிறேன். அப்படிப்பட்ட ரப்புட்ட நம்ம இன்ஷா அல்லாஹ் மனமுருகி கேட்கக்கூடியவர்களாக அல்லாஹு தாலா ஆக்கி அருள்வானாக. அல்லாஹ் படைச்சிருக்கிற அனைத்து படைப்புக்கும் உணவளிக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன்ட்ட நம்ம லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாங்கிற அந்த கலிமாவை உரைத்து அவன்கிட்ட இருந்த அனைத்தையும் பெறக்கூடிய நன் மதிப்பு உள்ளவர்களாக அல்லாஹ் தாலா ஆக்கி அருள்வானாக. இப்ப இந்த கலிமாவை நம்ம லா இலாஹ இல்லல்லான்னு காலமெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாலும் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லாம என்ன செய்ய முடியாது, நம்மளுடைய ஈமான் பரிபூர்ணமா ஆகாது. முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லி தான் நம்ம இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யணும், அந்த கலிமாவை ஓதக்கூடியவர்களாக இருக்கணும். நான் இது வரைக்கும் எப்படி ஓதினேன், ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மஜ்லிஸ்ல ஒரு பதிமூணு வயசு புள்ள எனக்கு இதை சொல்லி கொடுத்துச்சு. இப்போ அவளுக்கு திருமணம் முடிஞ்சிருச்சு, சீக்கிரம் முடிச்சு கொடுத்துட்டாங்க. அந்த புள்ள சொன்னா, லா இலாஹ இல்லல்லாஹ் நீங்க ஓதிக்கிட்டே போறீங்கம்மா, நீங்க இடையில இடையில முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லிக்கிட்டா நல்லா இருக்கும். கொரோனாவுக்கு முன்னாடி நடந்தது. அப்ப நான் அந்த பிள்ளைகிட்ட, ஏம்மா லா இலாஹ இல்லல்லாஹ் ஒரு முறை ஓதுறோம், அது நான் அப்புறம் தானே நூறாவது முறை தானே முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்றோம், சொல்லிக்கிட்டே இருக்கல உங்களுக்கு மகத்துவம் வந்துட்டா. அந்த பதிமூணு வயசு புள்ள சொன்ன வார்த்தை சொல்லிக்கிட்டே இருக்கோம், லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லான்னு ஓதிக்கிட்டே இருக்கோம். நீங்க அந்த நேரத்துல மகத்துவம் வந்துட்டா முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லாம போயிருவோமே, அதனால நீங்க இடையில இடையில முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு ஓதுங்க. சுபஹானல்லாஹ். சின்ன பிள்ளை தான், அந்த பிள்ளை சொல்லி கொடுத்து நான் கேட்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா இதுல எவ்வளவு அர்த்தம் இருக்கு. அந்த புள்ள மௌத்த புரிஞ்சதை நான் புரியலையே.
இப்ப சமீபத்துல தான் அஞ்சு ஆறு வருஷத்துலதான் இது நடந்தது. அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்ம அந்த கலிமாவை சொல்லும் போது நம்மளுடைய தேவைகளை, உலக தேவைகளை மட்டும் நிறைச்சு லாயிலா கலிமாவை சொல்லாம, மார்க்கத்துடைய தேவைகளை நினைச்சு மட்டும் சொல்லிடாம, ஈருலக வாழ்வுடைய தேவைகளையும் மறுமையுடைய தேவைகளையும் அல்லாஹு தஆலா நிறைவேற்றி கொடு அல்லாஹ் இந்த கலிமாவின் பொருட்டினால் கேட்கக்கூடியவர்களாக இருக்கும். ஒரு இறைநேசர், அவங்க பேர் எனக்கு இப்ப ஞாபகத்துக்கு வரல. ஒரு